வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரியில ஒரு ஸ்ட்ராங்கான வெற்றி ஸ்டோரி சொல்ல போறேன். அது என்னன்னு கேக்குறீங்களா? நான்கு மாநிலங்கள்ல ஐந்து இடங்கள்ல சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலை மொத்தமா மண்ண கவி இருக்கிறது பாஜக. பாஜக தோத்துச்சுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷங்க, குசிங்க, பக்காவா சந்தோஷமா இருப்போங்க. அதுதான் நடந்திருக்கு. மேற்கு வங்கம், கேரளா, அப்புறம் வந்து குஜராத், இங்க பக்கத்துல இருக்கிற பஞ்சாப், இந்த நான்கு மாநிலத்துல குஜராத்ல மட்டும் ரெண்டு சீட்டு சட்டமன்ற சீட்டு, மற்ற எல்லா மாநிலங்களையும் ஒரு ஒரு சட்டமன்ற சீட்டுக்கு தேர்தல் வச்சாங்க. ஜூன் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடந்துச்சுங்க. நேத்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. இதுல பாஜக மண்ண கவி இருக்கு, குஜராத்லயே பாஜக தோத்து போயிருக்கு அப்படின்றதான் செய்தியே. கேரளாவுல நிலம்பூர்னு ஒரு இடம், அந்த நிலம்பூர் தொகுதியில congress ஜெயிச்சிருக்கு பதினோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல. அங்க சிபிஎம்க்கும் congress தான் டஃப் இருக்கும். பதினோராயிரம் வாக்கு வித்தியாசத்துல இது congress ஜெயிச்சிட்டாங்க. பாஜக உள்ளூர்ல இருக்கிற அந்த சுயேட்சை வேட்பாளரை விட அடுத்த இடத்துல இருக்கு, நாலாவது இடம். அங்க உள்ளூர் சுயேட்சை வேட்பாளர் மூணாவது இடத்துக்கு வந்துட்டாரு, இவர் நாலாவது இடம் இந்த பாஜக கும்பல். இது கேரளாவுல. மேற்கு வங்கத்துல காளிகன்ஸ்ன்ற ஊரு, அந்த சட்டமன்ற தொகுதியில திரிணாமுல் congress வந்து ஜெயிச்சு அடிச்சு தள்ளிட்டு போயிடுச்சு. இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாங்க திரிணாமுல் congress. அங்க பாஜக அங்கேயும் மூணாவது இடத்துல மண்ணை கவிட்டு நிக்குது. சரி, இங்கதான் பிரச்சனைனா பஞ்சாப் போங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி போற போக்குல ஜெயிச்சு பிடிச்சு, அங்கேயும் பாஜக மண்ணை கவுது. சரி, பஞ்சாப் வேற மாநிலம் மண்ணை கவுது. குஜராத் தான் எங்க மாடல், குஜராத் தான் பாஜகவினுடைய ஒரே ஊரு, பாஜக மாடல் தெரியணுமா குஜராத்தை பாருங்க அப்படின்னு சொன்ன கும்பல் தான் குஜராத்ல கலவரத்தை உண்டாக்கி அந்த மாடலை தான் இந்தியா முழுதும் பரப்பிட்டு இருக்கு இந்த பாஜக கும்பல். இந்த குஜராத் மாடல் அரசே அங்க முடிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்ல ரெண்டு இடத்துல இந்த தேர்தல் நடக்குதுங்க, இடைத்தேர்தல். காடி, விசாவ்தார் அப்படின்ற ரெண்டு தொகுதியில நடக்குது. இந்த காடி தொகுதியில தக்கி முக்கி ஜெயிச்சுட்டாங்க பாஜக கும்பல். விசாவ்தார் தொகுதியில மண்ணை கவிருச்சு பாஜக. இன்னும் சொல்ல போனா விசாவ்தார் தொகுதி பாஜகவினுடைய கோட்டை என்று சொல்லப்படுது. பாஜகவினுடைய கோட்டை என்று சொல்லப்படுகிற விசாவ்தார் தொகுதியில மண்ணக்கவி மூணாவது இடத்துக்கு போயிருக்கு பாஜக. இதுல என்ன கேடுகட்டத்தனம் அப்படின்னா, பாஜக கும்பலை பொறுத்தவரையில சொந்த மண்ணிலேயே தோத்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா பாஜக தன்னுடைய இமேஜ தொலைச்சிக்கிட்டு இருக்கு. பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய செல்வாக்கை மக்கள் மன்றத்துல இழந்துட்டு இருக்கு.
அதுக்கு காரணம், நான் இங்க கோயில் கட்டினேன், அங்க கோயில் வச்சேன், இங்க சிலை வச்சேன், அங்க இதை வச்சேன், அது மக்களை வந்து உங்க பக்கம் இழுக்காது. ஒரு கட்டம் வரைக்கும் குஷியா இருக்கும், சந்தோஷமா கை தட்டுவான், விசில் அடிப்பான், பால் குடம் எடுப்பான். அதுக்கப்புறம் சோறு வேணும்ல, அப்ப வேலை வேணும், கல்வி வேணும், சுயமரியாதையான வாழ்க்கை வேணும், தான் காலில் நிக்கிறதுக்கான ஒரு வாழ்வுரிமை வேணும். அதுல சுயமரியாதைனா சாதி மதம் இந்த இழிவுபடுத்தாம அவன் தலை நிமிர்ந்து வாழ்றதுக்கான ஒரு வாழ்க்கை வேணும். இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் குறைந்தபட்சம் மக்கள் உங்க பக்கம் திருப்புவாங்க. இந்தியாவுல இருக்கிற அடிப்படை கட்டமைப்புகளை ஏழை எளிய மக்களுக்காகவும் உண்டாக்கி கொடுக்கணும். தண்ணி கூட இல்லாத வட இந்தியா, குடிக்க தண்ணி கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடத்தை மூடிட்டீங்க. ஏற்கனவே ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் தான் உங்க ஊர்ல இருக்கு, அதையும் மூடிட்டானுங்க. இப்படியான சூழ்நிலையில வடக்க சம்மத்தியான சாத்து வாங்கியிருக்கு பாஜக, இடைத்தேர்தல்ல தோத்து போயிருக்கு. ஆனா கூச்சமே இல்லாம தமிழ்நாட்டுல நாங்க அறுத்து தள்ளிடுவோம், அடுத்து பாஜக ஆட்சி தான், அடுத்து நாங்க தான் அப்படின்னு சொல்றதை கேட்கும்போதுதான் பயங்கர நம்பிக்கைங்க. கனவுன்னு தெரியும், ஆனா அதை நம்புறதுக்கெல்லாம் ஒரு மனதைரியம் வேணுங்க. அதெல்லாம் பாஜகவுக்கு தான் இருக்கும். நமக்கெல்லாம் தோக்க போறோம்னா அதுக்கேற்ற மாதிரி வேலை வைப்போம். ஆனா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே டோன்ல பேசுறாங்கன்னா அதெல்லாம் வேற லெவல் வேலைங்க. என்ன பண்ண, தோத்து போயிட்டீங்க, சொந்த ஊர்ல தோத்துட்டீங்க, உங்களுடைய இரும்பு கோட்டைன்ற தொகுதியில தோத்து போனீங்க. யானைக்கும் அடிசருக்கும் அது இல்ல. அதிகார வர்க்கம் மக்களை கவனிக்கலைன்னா, மக்களை கில்லுக்கு இரையா நினைச்சா தூக்கி வீசப்படும். அதுக்கு இது உதாரணம்.